இந்த ப்ரெஷ் ஷோ விருப்பப்பட்டதுக்கான காரணம் அவர் தான் மியூசிக் டைரக்டர். அவர் கேரளாலேருந்து வந்திருக்காரு. ஸோ ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிகிலா சங்கர், அவங்க லவ்வர் குட் நைட் அந்த படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து விஜய், அவர் வந்து இப்போ கனா காணும் காலங்கள் விஜய் டிவியில் இருக்கார். ஷாலினி ஸ்டோர்ஸ்ன்ற ஒரு வெப் சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு யூடியூப்பில். அப்புறம் விபிதா, அவங்க விஜய் அண்ட் விபிதா தான் ஃபன்னி ஃபேக்ட்ரியில் நிறையா இன்ஃப்ளூயன்சஸாக நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. சாம்சன் இந்த டிடிகேவாக நடிச்சிருப்பார், அவர் ஒரு மைம் ஆர்டிஸ்ட். அப்புறம் டெக்னிக்கல் டீம் ஸ்ரீகாந்த் கலரிஸ்ட், இவர் சக்தி அந்த சின்ன பையன். ஸோ இவர் வெற்றி எங்களுக்கு விஎஃப்எக்ஸ் பண்ணார். நவீன் எங்கள் டைரக்ஷன் டீம். அப்புறம் ஸ்ரீ ராகவ், ஸோ அவரும் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ. ஸோ சத்யா, அவங்கள வந்து நீங்கள் குற்றம் கெடுதல் படத்தில் பார்த்துருப்பீங்க, அம்மாவை வந்து நடிச்சிருப்பாங்க அந்த குழந்தைக்கு. ஸோ எதுனாலும் கேளுங்க சார், பேச சொல்லட்டுமா?
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. எல்லாரையுமே நேரில் மீட் பண்ணி பேசுகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks. ஏன்னா நான் ப்ரெஷ் ஷோன்னு மட்டும்தான் நினச்சேன், இப்போ தான் ப்ரெஸ் மீட்டுன்றது எனக்கும் தெரியும். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே யூடியூப்பில் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் சரி, இப்போவும் பண்ணிகிட்ருக்கேன், படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் சரி, எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இந்த படத்தில் ஈவன் மோர் எனக்கு ஒரு ப்ராமினென்ட் ரோல் கொடுத்ததுக்கு தீரவ்க்கு ரொம்ப thanks. இன்னொன்று கோ ஆக்டர்ஸ் எல்லாருமேவும் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக செட்லேயும் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். மோரோவர் இது ஒரு த்ரில்லர் ஜானருன்றதுனால எல்லாருமே விருப்பப்பட்டு பார்ப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கும் படம் பிடிச்சிருக்குன்றது நான் நம்புகிறேன். நீங்கள் தான் இதுக்கு மேலே சொல்லணும். Thank you so much once again. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you. And இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிடிகேன்ற ரோல் நான் பண்ணியிருக்கேன். ஸோ முதல்ல வந்து என்னுடைய டைரக்டருக்கு நான் நன்றி சொல்லணும். ஸோ ஒரு மைம் ஆர்டிஸ்ட்டாக நான் வந்து நிறையா ஷோஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு இந்த மூவியில் ஆக்ட் பண்ணேன். And so thank you.
அஹ் குற்றம் கடிதல்ல வந்து நீங்க என்ன பார்த்துருக்கலாம். அதுல வந்து ஒரு மாதிரி சட்டிலான ஒரு கேரக்டரை அதை உடைச்சி வேற மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா அதே மாதிரி ரோல்ஸ் தான். மற்றபடி எனக்கு நான் குட்டி குட்டியா சின்ன சின்ன படம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அஹ், குற்றம் கடிதலுக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் நிறைய பேசுற மாதிரி வந்து எனக்கு திரவ் வந்து கொடுத்துருக்காரு. நான் அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். அப்புறம் இது ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்க ஒரு மூவி, த்ரில்லர் மூவி. ஸோ நீங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. Thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் வந்துட்டு விஜய் டியூக். ஸோ இந்த படத்துல வந்துட்டு நான் மகேஷ் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு வந்துட்டு ஜெரீனாக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்களாம் வந்துட்டு இப்போ யூடியூப்ல பண்ணிட்டு இருக்க ஆர்டிஸ்ட். ஸோ எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு லீட் ரோல் கொடுத்து ஆஹ் நடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. ஸோ நிறைய பேர் இதை பண்றதில்ல, வந்தா சும்மா ஒரு நீங்க பெரிய பெரிய படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி இன்ஃபுளுசர்ஸ் இல்லை யூடியூபர்ஸ் எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு கேமியோ மாதிரி சின்னதா ஒரு ரோல் கொடுத்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ த்ரூ அவுட்டா ஒரு ரோல் கொடுத்து ஆஹ் எங்களோட டேலண்ட்டை வந்துட்டு வெளி கொண்டு வரணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஸோ ஃபியூச்சர்ல இன்னும் நாங்கள் நிறைய படம் உங்க கூட பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். அண்ட் இந்த படத்தை வந்துட்டு போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஸோ இப்போ வந்துட்டு இது பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு, ஆஹால ரிலீஸ் ஆயிருக்கு, சிம்பிளி சவுத்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ரீச் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸோ அது உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து நீங்க போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அதுதான் நான் சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.
Collector கூப்பிடுங்க, கலெக்டர் கூப்பிடுங்க, கலெக்டர் வாங்க.
விவிதா வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது என்னோட முதல் படம். ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ க்ரௌட் முன்னாடி நான் என்னோட படத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரியாலிட்டியில சொல்லணும்னா இந்த மாதிரி சம்பவங்கள் எங்களுக்கும் நடந்திருக்கு. ஆக்சுவலா சொல்லணும்னா ஆஹ் இந்த மாதிரி ஒரு டிடிகே எல்லாரோட லைஃப்லயுமே, அதாவது இன்ஸ்டால பண்ற எல்லாரோட லைஃப்லயுமே இருந்திருப்பாங்க. அது ரியாலிட்டியா வச்சு எடுத்திருக்காங்க. ஆஹ் என்னோட கேரக்டர் வந்து நான் மகேஷ் ப்ளே பண்ணியிருக்கேன். ஆஹ் எனக்கு வந்து அந்த கேரக்டர் ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். ஏன்னா நான் எப்படி வந்து லைஃப்ல இருக்கனோ அதே மாதிரிதான் ரொம்ப காமெடியா ரொம்ப ஜோவியலான ஒரு டைப்ல தான் எடுத்திருக்காங்க. அண்ட் இது என்னோட முதல் படம். ஆஹ் அது ஜெரீனா கூட நான் பண்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். And thank you so much இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு. ஆஹ் இந்த படம் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you so much.
அண்ணன் கேட்டாலே கொஞ்சம் பார்த்தோம்.
இல்ல, அதுக்கு முன்னாடி அவர் சொல்ல வேண்டியது சொல்லிடுவார். Two minutes.
என்ன இல்லை சார், கேட்டுட்டோம் சார். நான்
ஓகே.
படம் நல்லா இருக்குது.
ஓகே.
ஆனா எல்லா கேரக்டருமே, அதுவும் குறிப்பா அந்த அம்மா கேரக்டர் கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்டு வாங்கினீங்க, ஜாஸ்தியா நடிச்சிருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா எங்களுக்கு படம் நல்லா இருக்குது, ஆனா ஏதோ ஒரு சின்ன இரிட்டேஷன் ஃபீல் இருக்குது பக்கத்துல இருந்தவங்க கூட.
ம்
ஏன்னா நல்லா பண்ணிருக்கீங்க, நம்ம கேரக்டர் கொஞ்சம் ஓவரா பண்ண மாதிரி தெரிஞ்சுது. அது அது கேரக்டருக்கு அப்படி தேவைன்னு கேட்டு வாங்கினீங்க இல்ல?
ஆமாம் சார், இன்னைக்கு யூடியூபர்ஸாக இருக்கிறவங்க அவங்க பிம்பத்தில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ரியல் லைஃப்லையும் இருக்கிறாங்க. அதை நான் பார்த்தனால தான் அந்த மாதிரி ஒரு கிராஃப் ரெடி பண்ணேன்.
இந்த படத்துலயே அந்த மதுசூதன் அந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டர் அவர் கேட்கும் அப்புறமா ரெண்டு பேரும் வந்து என்ன என்ன ஆச்சு?
ஏன் அவங்க ஊர்ல இருக்காங்க சார், திருவண்ணாமலை.
வெளியூர்ல ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே. இவங்க இந்த லேடியும் அந்த அம்மாவோட நல்லா தான் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் ஜாஸ்தி. சாரி சாரி, நீங்க தான் பேசுறீங்க. இல்ல கேரக்டர் உள்ளார போயிட்டு அந்த தாடி அந்த கிட்ட ஓகேவா? அது ஓகே. ஆனா நீங்க இந்த பாத்ரூம்ல எனக்கு அதுதான் மறுபடியும் கேட்காம அடுத்தது வராது. இந்த பாத்ரூம் உள்ளார பபர் மிட்டாய் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கீங்களே, அது ஏன் அவர் இந்த மது சூது இதனால மனம் கொஞ்சம் தடுமாறினால அப்படி வரணும்.
ஆமா சார், அவரு அடிக்ஷனோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு சார். அவரால் அதுல இருந்து வெளியில வர முடியல. ஸோ அவருடைய ரியாலிட்டியை தாண்டி அவர் ஃபேண்டசிலேயே இருக்காரு. ஸோ ரியாலிட்டியில ஒய்ஃப், சில்ட்ரன் அப்படி இதை நம்ம பார்த்த மனிதர்கள் தான். ரொம்ப ஈஸியாக போய் சொல்லுவாங்க காசு கேட்கறதுக்கு. அது உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க தெரிஞ்சவங்ககிட்டயும் நம்ப வைப்பாங்க அது உண்மை மாதிரி. ஸோ அப்படி ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுல இருக்கிற மனுஷன் வந்து அவருக்குமே ஒரு ஒரு கிராஃப் கொடுத்துருக்காரு அவரை பத்தி.
நானும் கொஞ்ச நாள் சூது அதெல்லாம் இருந்திருக்கேன். நீங்க அந்த கேரக்டர் ரொம்ப பாதிச்சது, கரெக்டா பண்ணிருக்கீங்க.
Thank you
நல்லா இருக்கு.
ஏ சார். இல்லை சார், அதான் இப்போ இந்த படம்க்கான காரணம் என்னன்னா சார், வெப்பம் குளிர் மழை ஒரு படம் பண்ணியிருந்தா இல்லையா, அதுக்கு முன்னாடி கிஷோர் சார் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அது கோவிட்னால நிறையா டிலேஸ் ஆகி அதுக்கப்புறம் தேட்டர் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறமா வெப்பம் குளிர் மழை பண்ணேன். என்னன்னா ஒரு ரொம்ப வருஷமா வந்து ஒரு கிரியேட்டரா ஆடியன்ஸை சந்திக்கவே முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு சார். ஸோ அப்போ வந்து ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு படம் பண்ணணும், ஆடியன்ஸையும் கொஞ்சம் என்கேஜ் ஆகிற மாதிரி பண்ணால் அது எப்படி தேட்டர் வரலனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு டெசிஷனில் எடுத்த படம் தான் இது. ஸோ தேட்டர் கிடைச்சதுன்னா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா அது ஒரு கிரியேட்டராக எனக்குள்ள ஒரு வழி இருந்துச்சு சார். என்னன்னா நிறைய பண்ணிட்டேன், ஆனால் ஆடியன்ஸை சந்திக்கவே முடியல என்னால் அப்படின்ட்டு ஒரு அந்த ஒரு மனநிலையில எடுத்த ஒரு படம் தான். அப்படி எது எடுக்கலாம்னும் போது நான் சத்தியமா உண்மையாக சொல்றேன், அடல்ட் காமெடி எடுக்கலாம்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எதோ ஒன்று வித்தாகணுன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. மெசேஜ் எல்லாம் பேசிக்கிட்டு அப்படி இல்லாமல் எதோ ஒன்று விற்கணும் ஆடியன்ஸ்ன்றது தெரிஞ்சு போச்சு. சரி அடல்ட் காமெடி ஒன்று பண்ணிடலாம், டக்குன்னு ரீச் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு போயிட்டேன் நான். ஆனால் ஏதோ ஒன்று உள்ள ஒத்துக்கல. அப்படி ஒத்துக்காத ஒரு சமயத்துல தோணுன ஒரு கதை இன்னைக்கு என்ன சுத்தி நடக்கிற மனிதர்கள் அவங்க எப் என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை உத்து கவனிக்கும் போது எனக்கு இந்த டோபமைன் தோணுச்சு. என்னன்னா டோபமைன்றது ஒரு ரொம்ப ஹாப்பியான ஹார்மோன், அது நம்மளுக்கு ரொம்ப தேவையான ஒரு ஹார்மோனு. ஆனா நம்ம இன்னைக்கு காலகட்டத்துல இன்னைக்கு சமுதாயத்துல அது ரொம்ப அபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா மொபைல் போன்ஸ்ல அது ரொம்பவே அபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை நான் எங்க வீட்லயே பாக்குறேன். என்னுடைய குழந்தைகள் இன்ஃபேக்ட் அந்த கேரக்டர் அந்த குழந்தை வந்து என்னுடைய பையன் அவங்க அம்மா கிட்ட பேசுற தோரணையில இருந்து எல்லாமே மாறுது. அந்த போனை நீங்க ஒன்றும் இல்லை, குழந்தைங்கிட்ட வந்து போனை ஒரு டூ ஹவர்ஸ் புடிங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களோட குணாதிசயம் அவங்களுடைய மனநிலை எல்லாமே மாறி இருக்கு. அவங்க ரொம்ப ஒரு மாதிரி வெறித்தனமா ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு ஒரு கிரேட் ரிசர்ச்சர் ஒருத்தர் ஒரு அவருடைய இன்டர்வியூ பார்த்தேன். அவர் வந்து பத்தொன்பது வயசு பதினெட்டு பத்தொன்பது வயசு வரைக்கும் மொபைல் ஃபோன் ஆக்சஸே கொடுக்காதீங்க அப்படின்றாரு. ஏன்னா மொபைல் ஃபோனுன்றது it's just not a phone, அது ஒரு கதவு இந்த உலகத்துக்கு நீங்க உங்க குழந்தைங்களை திறந்து விடுறீங்க. அது எப்படிப்பட்ட உலகம்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். தெரிஞ்சே நீங்க உங்க குழந்தைங்களை அந்த உலகத்துக்குள்ள அலோவ் பண்றீங்க, அது உங்களுடைய தவறு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதில் நான் போனோகிராஃபியும் காட்டியிருந்தேன். போனோகிராஃபி அடல்ட்டா இருக்கும் போது அது வேறையா இருக்கு சார். இன்னைக்கு ஸ்கூல் பசங்க அது பார்க்கும்போது அது மிக பிரச்சனையா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த போனோகிராஃபிலேயே வந்து அம்மாவோட அக்காவோட தங்கச்சியோடன்ற டைட்டிலோடய தான் வருது. அப்படின்றப்ப அதை பார்க்குற ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பையனோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பையனோ ரொம்ப ஈஸியா பாதிக்கப்பட்டுறான். அதனால அவனுக்கு அதுல இருக்கிற அந்த அந்த அவனுடைய உளவியல் ரீதியா அவனுடைய உடல் கூறுகள் மட்டும்தான் தெரியுதே தவிர அவனுக்கு அதை தாண்டியான சொந்த பந்தங்கள் இதெல்லாம் அவன் மறந்துடுறான். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சொசைட்டி ஒரு த்ரெட்டா இருக்கு. இந்த த்ரெட் வந்து ரொம்ப மைன்யூட் லைன்ல இருக்கு சார். பின்னாடி ரொம்ப மெல்லிசான ஒரு கோட்டில் இருக்க மாதிரி இதை கண்டே பிடிக்க முடியாது. நீங்க ஒரு சரக்கு அடிக்கிறான் ஒருத்தன், அதுவுமே ஒரு அடிக்ஷன் தான். ஸோ டோபமைன்றது ஹாப்பியா இருக்கும் போது நம்ம அதை ஃபீல் பண்றோம், அதை திருப்பி திருப்பி பண்ணுவோம். சரக்கு அடிக்கிறான், தம் அடிக்கிறான், இதெல்லாம் தனிப்பட்ட மனிதர்களுடைய இடத்துக்கு போயிடுது. ஆனா இன்னைக்கு மொபைல் போனுன்றது ஒரு சமுதாயத்தையே ஒரு சிக்கலுக்குள்ள உண்டாக்குது. நான் ரொம்ப வருத்தப்பட்டது என்னன்னா சார், நான் எப்பயுமே ஆக்சிடென்ட் யாருக்காவது ஆயிடுச்சு அப்படின்னா முதல்ல போய் தூக்கிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி கடைசி வரைக்கும் நிற்பேன். அவங்க ஃபேமிலில இருந்து யாராவது வர வரைக்கும் நிற்பேன். அதுக்கு பல எக்ஸாம்பிள் என் லைஃப்ல இருக்கு. ஈசிஆர் போறப்போ ஒரு தடவை ஒரு பையன் வந்து ஸ்பைன் உடஞ்சி பெண்டாகி படுத்திருந்தான். ஸோ கூட்டிட்டு போய் பாண்டிச்சேரியிலேருந்து அவங்க வீட்டில் வந்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். பெரம்பூர் கிட்ட ஒரு பையன் வந்து ட்ரெயின்ல அடிபட்டு கை போயிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஆள் நான் எனக்கு நீ ஆக்சிடென்ட் ஆனாலே ஃபர்ஸ்ட் ஃபோன் தான் சார் எழுதுறாங்க. அதுல இருந்து என்ன அவங்களுக்கு அவங்க இன்ஸ்டாகிராம்லயோ அதுலயோ ஒன்று போட்டுட்டு அது மூலியமா அவங்க பேஜுக்கு ஒரு ஹிட்ஸ் வரணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர மனிதம் செத்து போச்சு சார். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருந்துச்சு. ஸோ இந்த கதையை நான் எவ்வளவு சுவாரஸ்யமா சொல்றேன், இதை வந்து வணிக ரீதியா வெற்றி பண்றேன்றதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் எங்கேயோ போய் நான் டச் பண்ணணும், அது இந்த ஒரு தருணமா இருக்கணும், இது ஒரு அவேர்னஸ்ன்னு கூட வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இதை வந்து மக்கள்கிட்ட பேசியே ஆகணுன்ற ஒரு முடிவு எடுத்து பண்ண படம் தான் டோபமைன். ஸோ இதுல எனக்கு சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக பட்ஜெட் என்கிட்ட இல்லை. ஸோ இருந்ததை வச்சு நான் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரொடக்ஷன் வேல்யூ அது கம்மியாக இருக்குன்றதுனால தேட்டருக்கான பாசிபிலிட்டிஸும் இல்லைன்னு எனக்கு முடிச்சவனும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூ இருக்கிற படங்களே ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நேற்று வந்து நந்தன் படத்துல சசிகுமார் சார் வந்து ஏன் எல்லாத்தையும் வந்து போய் படம் பாக்குறீங்களா படம் பாக்குறீங்களான்னும் போது அவர் வந்து சுப்பிரமணியபுரத்துல இருந்து லான்ச் ஆகி அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து படம் பாருங்க அப்படின்ற ஒரு கேட்கிற இடத்துல இருக்காரு. அப்படின்றப்ப ஏதோ ஒரு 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 சமுதாய மாற்றம் இருக்கு சார். சினிமால இருந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதோ ஒரு நகர்தல் இருந்துகிட்டே இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆனா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிற ஜென்ரேஷனா இப்ப இருக்கிற ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்ப யாருக்கு படம் பண்ணணும், எங்க படம் பண்ணணுன்றதுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. அது அதை நோக்கி போயிட்டு இருக்கோம் சார், அதை நோக்கி நடந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ ஓடிடியில் எனக்கு ஒரு ஆப்ஷன் வந்தோடனே நான் சரி ஓகேன்ற மாதிரி தான் இருந்தேனே தவிர அதை தாண்டி அது ஒண்ணுமே இல்லை சார். ஏன்னா இப்போ நான் தேட்டருக்குன்னு போனேன்னா அதுக்கு ஒரு செலவு இருக்கு, அது கண்டிப்பாக என்னால் ரெக்கவரே பண்ண முடியாது, ஒண்ணுமே வராது எனக்கு. ஸோ அது இப்போ அது பிரோஜனமே இருக்காது சார். மிஞ்சி போனால் எனக்கு முப்பத்தஞ்சு தேட்டர் கொடுப்போம். இல்லை இல்லை சார், எனக்கு அது அந்த ஹார்மோன் அதுவா இருக்குன்றப்ப அதை தாண்டி நான் வெளியில போக விருப்பப்படல. ஏன்னா அது ஒரு டாக்கா இருக்கணும், அது டோபமைன் டோபமைன் பேசி அது அது ஒரு ஒரு இன்ஸ்டா மெட்டீரியல் ஆகும், அதை பத்தி ஷேர் பண்ணுவாங்க அப்படின்றப்ப சரி அது ஒரு அட்வான்டேஜா வச்சுக்கிட்டேன். ஆனால் தமிழ் டைட்டில் தான் நானுமே விருப்பப்படுவேன். ஸோ அதனால தான் முந்தைய படத்துல வெப்பம் குளிர் மழை, அடுத்த படத்துல மெல்லிசை. இது வந்து எனக்கு இதை மாற்ற தோணல, ஏன்னா அந்த டைட்டில் அது ரொம்ப ஆப்டா இருந்துச்சு அந்த படத்துக்கு. ஸோ முக்கியமா
சார் அப்புறம் சார் ஒரு கேள்வி கூட.
அமேசான் பிரைம் சொல்லுங்க சார்.
ஆ சார், அந்த அந்த படத்துல செல்போன் ஒழிக்கணும்,
ஆ
செல்போனை முற்றிலுமா ஒழிக்கணுன்ற மாதிரி எங்களை தான் அதை பேசுறீங்க இல்லையா?
ஏ சார் ஆ
செல்போன், அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதுல என்ன நீங்க கான்செப்ட்? செல்போனை முழுசா ஒழிச்சிடலாமா இல்லை அப்போ எத்தனை இதுல ஓடிட்டு ரிலீஸ் ஆகுது ஏதாவது சொல்லுங்க.
ஆ சார், உங்க முதல் கேள்விக்கு சார், ஒழிக்கணும்னு சொல்லல சார், இங்கே எதுவுமே ஒழிக்க முடியாது சார். ஆனால் கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும் சார். இன்னைக்கு மொபைல் ஃபோனுக்கு அதில் வர கண்டென்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு கட் கட்டுப்பாடு வேணும் சார். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சார். இதில் வந்து எனக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டுக்காக பல வார்த்தைகள் வந்து மியூட் செய்யப்பட்டது சார். பல வார்த்தைகள், பல சீன்ஸ் வந்து எடுக்கப்பட்டுச்சு, இதெல்லாமே இருந்துச்சு. என்ன அப்படின்னா இது பொது ஜனத்துக்கு போய் இது அப்படியே சேரக்கூடாது, குழந்தைங்க பார்ப்பாங்க. அப்படியே நீங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்துச்சுன்னா அடல்ட் போட்டு பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு அந்த ஒரு விதி இருக்கிற இடத்துல நீங்க போன்ல எல்லாமே பார்த்துடலான்றதுல என்ன முரண் சார்? எனக்கு புரியவே இல்லை. நீங்க உங்க தேட்டர்ல போய் குழந்தைங்களோட ஃபேமிலியோட இதுதான் பார்க்கணும் இதுதான் பார்க்க கூடாதுன்றதுக்கு ஒரு சென்சார் போர்டு இருக்கு, யூ இருக்கு, you by ஏ இருக்கு, வெறும் அடல்ட் கண்டென்ட் இருக்கு இப்படின்ற ஒரு பாகுபாடு இருக்கும்போது இது எல்லாம் தாண்டி நீங்க நிர்வாணமாவே ஒருத்தவங்க போன்ல பார்க்கலான்றதுக்கு கட்டுப்பாடே இல்லைன்றதுல இது என்ன முரண் சார்? எனக்கு புரியவே இல்லை. ஸோ இந்த முரண் தான் மாறணுன்ற நான். இதுக்கு கண்டிப்பா ஒரு கட்டுப்பாடு தேவை சார். யார் யார் கையில என்னென்ன செகண்ட் ஸ்டாண்டர்ட் பையன் கையில போன் ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கும்போது அடல்ட் கண்டென்ட் வருது சார். இதுக்கு என்ன கட்டுப்பாடு சார்? இது கட்டுப்பாடு இல்லையே. அவனுக்கு அவனுடைய புரிதல் என்ன, அவன் பார்க்குற விதங்கள் என்ன? இன்னைக்கு நம்ம வந்து ரேப்பு பத்தி நிறைய பேசணும். இன்னைக்கு வந்து சமுதாயத்துல ஒரு ரேப் நடக்குதுன்னா அது ரொம்ப கொடூரமான விதமா நடக்குது அப்படின்னா அவன் அவன் யாருன்றதை அவன் மறக்கிறனால தான் அது அப்படி நடக்குது. எதிரில் இருக்கிறவங்க ரத்தமும் த தசையுமான ஒரு மனிதர்ன்றதையே மறந்து அவனுடைய ஃபேண்டசி வேர்ல்ட்ல என்னென்ன தோணுதோ அதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற அந்த ஒரு சித்தாந்தம் அவன் மண்டையில் ஏறிக்கிட்டனாலதான் ஆழமா அவன் அதை அவ்வளவு கொடூரமா பண்றான். இது குழந்தையில இருந்தே அதை அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க என்ன சமுதாயமா வளருவாங்கன்றதுல எனக்கு ஒரு சிக்கல் இருந்துச்சு சார். அதோட பிரதிபலிப்பா தான் நான் வந்து அந்த குட்டி பையன் கேரக்டரே வச்சேன். ஆனா அந்த உண்மையிலுமே அந்த குட்டி பையன் கேரக்டர் வந்து எல்லா வீட்லயுமே இருக்காங்க சார். இன்னைக்கு நம்ம வீட்டுல குழந்தைங்க கிட்ட இருந்து போனை வாங்கவே முடியாது.
அதே மாதிரி அவங்க என்ன பார்க்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
கூட ஏன் வந்து ஒரு போலீஸ்காரரை வந்து ஆஹ், பணம் திருடுற மாதிரி காட்டுறீங்க? ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் நடந்துதான் இருக்கு. ஸோ அதனால வச்சுங்களா?
ஆமா சார், எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்குல்ல சார். நடந்து அது நீங்களே சொல்லிட்டீங்களா? இல்லை, எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்கு சார்.
வெளியே தெரியல, நீங்க ஓப்பனா காட்டுங்க.